ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2025ஆம் ஆண்டிற்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா துலாம் ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத கிரகநிலை ஆராயும் போது இந்த உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு 9ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்து 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளானது இந்த மாத காலகட்டத்தில் உருவாகுதுங்க. அப்போ ஓடி போனவங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து தசை நடத்தினா எப்படி இருக்குமோ அதை மாதிரியான அமைப்புகள் இந்த மாத காலகட்டத்தில் நடக்க போகுது அப்படின்றத ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. அப்போ இதுக்கு முன்பாக நடந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தொடரப்போகுது. இந்த மாத காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாக போகுதுன்றீங்க. எப்பொழுதுமே இந்த துலாம் ராசி என்பவர்கள் தராசின் குணம் கொண்டவங்க அப்படின்றீங்க. அதாவது நீதி நேர்மைக்கு கட்டப்பட்ட நபர்களாக இருப்பாங்க, சொல்வாக்கு மிக்க ஒரு நபர்களாக இருந்துட்டு இருப்பாங்க, யாருக்கும் அடிபணியாத ஒரு நபர்களாக இருப்பாங்க, பொய் பேசாத ஒரு நபர்கள் இந்த உலகத்தில் பார்க்க முடியுமான்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட இந்த நபர்கள் கோடி ரூபா கொட்டி கொடுத்தா கூட இந்த துலாம் ராசி என்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பொய் மட்டும் சொல்லவே மாட்டாங்க. இந்த பொய் சொல்றது உங்க ஒருபோதும் உங்களுக்கு பிடிக்காத ஒரு அமைப்புகள். மீறி ஒரு சில நேர காலகட்டத்தை தவிர்க்க முடியாத காரணத்துக்காக பொய் சொல்றாங்கன்னு நினச்சிங்கன்னா, சாதாரண சின்ன விஷயத்துக்கு நீங்கள் எங்கப்பா இருந்துட்டு இந்த நேரத்தில் இருக்கீங்க அப்படின்னாக்கா, இந்த நேர காலத்தில் நான் வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லாமல் அவங்க வெளியே இருக்கேன் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த நிகழ்வுகளை அவங்க மற்றவங்க உணர்ந்துருவாங்க. அப்போ இவங்க என்ன தப்பு செய்கிறாங்கன்றது மற்றவங்களுக்கு புரிந்துடும். இதை உணர்ந்ததுனாலேயே இந்த துலாம் ராசி என்பவர்கள் எப்பொழுதுமே பொய் சொல்ல மாட்டாங்க. எது நடந்தாலும் சரி, இந்த இடத்துல இதுதான் நடந்துட்டு இருக்கு, இதுதான் செய்தோம், இதுதான் இதுன்றப்ப உண்மையை உரைக்கிறதுக்கு ஒரு முக்கியத்துவம் பெற்ற ஒரு நபர்களாக இந்த துலாம் ராசி இருப்பாங்கன்றீங்க. இந்த நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா துலாம் ராசி என்பவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யணுன்ற ஒரு எண்ணம் கொண்டவங்களா இருப்பாங்க. தனக்கு இருக்குதோ இல்லையோ, தன்னை சார்ந்த உறவுகள் வந்து நலமாக இருக்கணும், தானும் நலமாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதிகமான சொத்து சுகங்களை சேர்த்துக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. ஆனால் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் அனுபவிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. எனக்கு இன்றைய காலகட்டத்தில் எனக்கு தேவையானது எல்லாம் கிடைக்குது, ஆண்டவன் அருளால் கிடைக்குதா, போதுமானது, ஒன்றும் தவறு கிடையாது. எனக்கு பணம் பொருள்ன்ற மாதிரி ஓடிடணும், ஆடணும், உழைக்கணும், சம்பாதிக்கணும், ரொம்ப சொத்து சேர்க்கணுன்ற ஆசைகள் அதிகமாக வைக்க மாட்டாங்க. ஒவ்வொரு நாட்களும் அனுபவிக்க பிறந்த ஒரு நபர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்களாக இருந்துட்டு இருப்பாங்க. இருக்கிற நாட்கள் செவ்வனே கழிக்கக்கூடிய ஒரு நபர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்லாம் ஓரளவுக்கு அந்த அளவுக்கு சிறப்பான அமைப்புகள் இல்லைன்னு தான் சொல்லணும். இப்போ குரு பகவான் வேணா மே மாத காலகட்டத்திலேருந்து இவங்க துலாம் ராசிக்கு, அந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்ததுனால கடந்த மே மாத காலகட்டத்திலேருந்து வேணா துலாம் ராசி அன்பர்களுக்கு ஓரளவு வளர்ச்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியும். ஆனால் கடந்த ஒரு வருட காலகட்டங்கள், கடந்த 2024ஆம் ஆண்டுலாம் பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறுபட்ட கஷ்டங்கள். 8ஆம் இடத்துல குரு பகவான் இருந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, முக்கியமாக பொருளாதார தடைகள் ஏற்படுறது, பொருளாதாரத்தை மூலியமாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரகிளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகுன்றது வீங்க.
அப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டம் வந்து பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகுதுங்க. பழைய கடன்களை இந்த மாத காலகட்டத்தில் அடைக்கிறதுக்கான ஒரு சோர்ஸ் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். அது இந்த மாத காலகட்டத்தில் இந்த யோகங்கள் தொடர ஆரம்பிக்குது. ஆனால் இது 2026ஆம் ஆண்டு ஜூன் மாத காலகட்டம் வரலுமே ஒரு யோகத்துக்கான அமைப்புங்க. ஏன்னா 9ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் உங்க ராசியவே முழுமையாக ஒன்று சேர பார்க்க இருக்கிறாருங்க. அப்போ குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விலகுன்ற விதியின் அடிப்படையில் குரு பகவான் உங்க குடும்பம் உங்க ராசியை பார்க்கறதுனால உங்களோட முகத்துல வந்து ஒரு பொலிவு தெரியறதை பார்க்க முடியும், தேஜஸ் உருவாகிறத பார்க்க முடியும், குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நிகழ்றதை பார்க்க முடியும். திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வருது, குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் உருவாகும். முக்கியமாக திருமணம் நான் முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கேன் சார், ஒரு பெண்ணுமே அமைய மாட்டேன்றாங்க, ஒரு பையனுமே அமைய மாட்டேன்றாங்கன்னு சொல்லக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகுன்றீங்க. அதே போல குருவின் பரிபூர்ண பார்வை இந்த வருடத்தில் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கனால திருமணமாகி குழந்தை பேர் இல்லை அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாத காலகட்டமான குழந்தை பேர் குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. ஏன்னா 11ஆம் இடத்துல சூரியன், உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து நிபுண யோகம் பெற்றிருக்கனால ஆத்மகாரகனான சூரிய பகவான் இந்த சந்திரனோட வீட்டில் அமைப்புல இருக்கனால கண்டிப்பாக குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாகவும் இந்த மாத காலகட்டமானது இருந்துட்டு இருக்குங்க. அதனால உங்களோட ஒருவேளை திருமணமாகி 2-3 வருடம் ஆயிடுச்சு சார், 4-5 வருஷம் ஆயிடுச்சு, குழந்தை பேரே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் கணவன் மனைவி இருவரின் ஜாதகத்தையும் உங்கள் அருகில் உள்ள ஜோசியர்கிட்ட கொண்டு போய் கொடுங்க. கொடுத்துட்டு, ஐயா சாமி என்னோட ஜாதகத்தில் இத்தனை வருட காலகட்டமாக எனக்கு குழந்தை பேர் இல்லை, எப்போ தரிக்கும், என்ன ஏதாவது தடைகள் இருக்கா, இதுக்கு என்ன கோயில்களுக்கு பரிகாரம் உண்டு அப்படின்றத மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயில்களுக்கு மட்டும் வழிபாடு செய்வதன் விளைவாக இந்த மாத காலகட்டத்திலே நீங்கள் கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கு. குருவும் சுக்கிரனும் வேற சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால முயற்சி எடுத்து பாருங்க, கண்டிப்பாக குழந்தை பேர் உருவாகிறதுக்கான ஒரு காலகட்டமாக இந்த நேரம் வந்துட்டு இருக்கு. திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கான ஒரு காலகட்டமாகவும் இந்த நேரம் வந்துட்டு இருக்குங்க. அதே போல மூன்றாம் இடத்தை இந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து உங்க ராசிநாதனையும் மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால இளைய சகோதரத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். உங்களுக்கும் உங்கள் இளைய சகோதரருக்கும் ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படுறது. இளைய சகோதரத்தில் எந்த கிட்ட ஏதாவது எந்த ஒரு உதவிகளாவது இந்த நேரத்தில் எதிர்பார்த்து காத்துறீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் அதிகமான உதவிகளை செய்யக்கூடிய அளவுகளுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ஏதாவது பார்ட்னர்ஷிப் தொழில் செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த நேரத்தில் உங்களோட இளைய சகோதரத்தை முன்னேற்று செய்து பாருங்க, ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. ஐந்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் இருக்கார். அந்த ராகு பகவானோட இந்த குரு பகவான் பார்வையும் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாதுங்க. ஒருவேளை இந்த நேரத்தில் 5ல ராகு இருந்தால் கெஞ்சினாலும் புத்திர தோஷம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ராகுவும் குருவும் இணையக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த ஐயுஐ ஐயுஎஃப் மூலியமா குழந்தை பேற்று எடுக்கக்கூடிய நபர்கள்லாம் இவங்களா இருப்பாங்கன்றீங்க. ஒருவேளை வெகு நாட்களாக திருமணமாகி குழந்தை பேர் இல்லை சார், மருத்துவத்தை நாடிட்டு இருக்கோம், உங்களுக்கு குழந்தை தரிக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு மருத்துவர் வந்து இந்த மாத்திரை நீங்கள் ஐயுஐ அல்லது ஐவிஎஃப் வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கனாக்கா யோசிக்காமல் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கன்ஃபார்ம் ஆகிங்க. கண்டிப்பாக குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே வேளையில் உங்களோட சுய ஜாதகத்தை கன்ஃபார்மாக பார்த்துட்டு செய்யாமல் செய்யாதீங்க. ஏன்னா உங்களோட சுய ஜாதகம் தான் 65% பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு இந்த கோச்சார நிகழ்வுகளையும் ஒப்பிட்டு பார்த்துட்டு செய்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. அதே போல் ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. வாய்ப்பு கிடைச்சாலும் இந்த நேர காலகட்டத்தில் உங்கள் குலதெய்வத்து கோயில்களுக்கு போயிட்டு தேங்காய் பழம் வச்சு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வரதன் விளைவாக உங்களுக்கு யோகங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகுன்றீங்க. அதனால் இந்த மாத காலகட்டமானது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருந்திருக்கு. இந்த மாத காலகட்டத்திலேருந்து நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் செய்தால் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். முக்கியமாக தொழில் வளர்ச்சி, தொழில் மூலியமாக லாபங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சுன்றீங்க. தொழிலில் பின்தங்கி இருந்த நபர்களுக்கு இந்த நேரத்துலேருந்து தொழில் மூலியமாக வாய்ப்புகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுதுங்க. அது வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தீங்கன்னாக்கா வெளிநாட்டு மூலியமாக ஆதாயங்களும் வெளியூரில் போயிட்டு அதன் மூலியமாக தொழில் வளர்ச்சியும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்திருக்கு. தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதன் மூலியமாக ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. அரசு உத்தியோகத்தில் பயணிக்கக்கூடிய நபர்களுக்கு பட்டம், பதவி, ப்ரொமோஷன் ஏற்படுறதுக்கான ஒரு காலகட்டமாகவும் இந்த மாத காலகட்டம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதே போல் ஐந்தாம் இடத்தை இந்த மாதத்தில் இந்த 2026 ஜூன் மாத காலகட்டம் வரலும் குரு பகவான் பார்க்க இருக்கிறனால பழமையான வண்டி வாகனங்கள் வித்துட்டு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும், பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமும், கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக ஏற்படக்கூடிய காலகட்டமும், புதுமையான வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளும் இந்த மாதத்தில் உருவாகிறத பார்க்க முடியுதுங்க. அதே போல் திருமணமாகாத நபர்கள் திருமணமும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகும். காதல் என்னும் கைகூடி வரதுக்கான ஒரு காலகட்டம் உருவாகுதுங்க. படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு நல்ல புத்தி கூர்மையும் நல்ல அறிவும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகும். இதுக்கு முன்பாக கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எத்தனை இருந்தாலும் இந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார ரீதியான ஒரு வளர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இருந்துட்டு இருக்கு. அப்போ இந்த மாத காலகட்டத்திலிருந்து இந்த மாதம் மட்டும் சொல்ல வேண்டாம், இந்த மாதத்திலிருந்து 2026 ஜூன் மாத காலகட்டம் வரலும் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், பழைய பிரச்சனைகள் இந்த மாத காலத்தில் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.
துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு சுக்கிரன் சொல்லக்கூடிய அந்த கஜலட்சுமி யோகம் 9ஆம் இடமான அந்த பாக்யஸ்தானத்துல இருக்கு. இந்த பாக்யஸ்தானம்ன்றது ஒருவருடைய ஜாதகத்துல மிக பெரிய அளவுக்கு செயல்பட்டுட்டே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் எந்த ஒரு தடைகள் வந்தாலும் அந்த இடத்துல அந்த பாக்யஸ்தானம் தான் அவர்களை மீட்டு கொண்டு வரக்கூடிய ஒரு பாவகமாக இருக்கும். அது மாதிரிதான் உங்களுடைய ராசி அதிபதியும் அடுத்து உங்களுடைய உபஜயஸ்தானாதிபதியும் ஆகப்பட்ட அந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து அந்த பாக்யஸ்தானத்துல இருக்கும்போது மிகப்பெரிய அளவுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பண பிரச்சனையிலிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். நிறைய அந்த வருமானங்கள்னால அவமானப்பட்டு தேவையில்லாத ஒரு அசிங்கங்களை சம்பாதிச்சிருப்பீங்க. ஒரு இடத்துல ஒரு கூனி குறுகி வாழ்றதுக்கும் ஒரு தலை நிமிர்ந்து வாழ்றதுக்கும் மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கு. இதை இந்த துலாம் ராசி அன்பர்கள்லாம் அதிகப்படியாக அனுபவிச்சிருப்பாங்க. அதாவது ஒரு இடத்துல ஒரு ஒரு உறவுகள் மத்தியில் நீங்க அந்த வருமானம் இல்லாத போது நடந்துக்கக்கூடிய ஒரு தன்மையையும், வருமானம் இருக்கும்போது இருக்கக்கூடிய ஒரு மதிப்பையும் பார்த்து உங்களுக்கே கொஞ்சம் அந்த இடத்துல ஒரு மனவேதனைன்றது அதிகரிச்சுக்கிட்டே இருந்திருக்கும். கடந்த காலத்துல எல்லாம் இந்த துலாம் ராசி என்பர்கள் இந்த மாதிரியான ஒரு அனுபவங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த 8ஆம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு பிரச்சனையும், அதே இது கடந்த ஒரு மாதங்களாக அந்த சுக்கிரனும் உங்களுடைய 8ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த மாதிரியான பாதிப்புகளை அதிகரிச்சுக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக, அதாவது குரு எப்போ உங்களுடைய ராசியிலிருந்து, அதாவது 8ஆம் இடத்துல இருந்து மாறினாரோ, அடுத்து இப்போ சுக்கிரனும் மாற போறாரு. இந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பெரும் பாதிப்பிலிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். அதாவது ஒரு ஒரு சில பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வருவதற்கு ஒரு காலம் வேணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான காலத்தை அனுபவித்த இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அந்த பிரச்சனைகள்ல இருந்து, நீண்ட கால பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. ஒரு மாதத்துல உங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு உண்டான ஒரு நல்ல வளர்ச்சிகள், வேலையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா வேலையில தேவையில்லாத ஒரு அனுபவத்தை, அதாவது நீங்க செய்யாத ஒரு தவறுகளுக்கு சில பிரச்சனைகள் எல்லாம் நீங்க அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. சில துலாம் ராசி என்பர்களுக்கு விவாகரத்து வழக்குகள் அதிகமாக இருந்திருக்கும். உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி அங்க கேதுவோடு சேர்ந்து இருக்கும் போது, 11ஆம் இடத்துல சேர்ந்து இருக்கும் போது அந்த விவாகரத்து வழக்குகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு விவாகரத்து வழக்குகள் மீன்ஸ் எல்லாருமே கோர்ட்டு கேஸ்னு போவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இந்த துலாம் ராசி என்பர்கள் மேக்சிமம் அந்த தன்னுடைய குடும்ப பிரச்சனைகளை வெளியில கொண்டு வராம எவ்வளவுக்கு எவ்வளவு சமாளிக்கணுமோ அந்த மாதிரியாக தான் சமாளிச்சுட்டு இருப்பாங்க. ரேரா ஒரு 10 குடும்பங்கள் பிரிகிற நிலைமையில இருக்கு அப்படின்னா அதுல ஒரு 5 குடும்பங்கள் தான் அந்த இடத்துல அந்த விவாகரத்துக்கு உண்டான வழக்குகளை போய் சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா இவர்கள் ஏன் வழக்குகளுக்குள்ள போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வருமான ஏமாற்றங்கள் அப்படின்றது அதிகப்படியாக இருந்திருக்கும். இப்போ ஒரு இடத்துல விவாகரத்து ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல எந்த இடத்துல விவாகரத்து ஆகும் அப்படின்னு இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு நம்ம சொன்னோம்னா அந்த இவர்களினுடைய சம்பாத்தியத்தை யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. இவங்களுடைய அந்த கணவனோ மனைவியோ தேவையில்லை அப்படின்னு நினைக்கும் போது அந்த எல்லாத்தையுமே அப்படியே அவங்க பிரியறதுக்கு உண்டான ஒரு முயற்சியை எடுத்துருவாங்க. அதே சமயம் அந்த ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்திலயும் சரி, நகை பணம் இந்த மாதிரியான விஷயத்திலயும் சரி முழு அதிகாரம் கேட்பாங்க. அந்த மாதிரியான இடத்துலதான் இந்த துலாம் ராசி அன்பர்கள் தன்னுடைய விஷயத்துல அதனுடைய அதாவது உங்களுடைய ரைட்ஸ்ல எந்த விதமான ஒரு பங்கும் கிடையாது அப்படின்னு நீங்க நிரூபிக்கிறதுக்காக அந்த வழக்குகளை நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மாதிரியான வழக்குகள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய அந்த பாக்கியஸ்தானத்திலிருந்து குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு தேவையான ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது, ஒரு நல்ல நன்மைகளை கொடுக்க போகுது. அந்த வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறப்போகுது அப்படின்ற மாதிரியாக தான் இந்த அமைப்புகள் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம், ஒரு மன மகிழ்ச்சியை, ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். நிறைய துலாம் ராசி என்பர்கள் வெளிநாட்டுல வேலையை இழந்திருப்பாங்க. ரீசண்டா, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 20 டேஸ்க்கு பிஃபோரோ இல்ல ஒரு மாதத்திற்கு முன்னாடியோ வேலையை இழந்திருப்பாங்க. இப்பதான் இந்த ஜூலை மாசம்தான் உங்களுக்கு கெடுபிடியான ஒரு மாதம். 31ஆம் தேதியில இருந்து எனக்கு வேலை கிடையாது மேடம், எனக்கு வேலை கிடைக்கணும், வேலை கிடைச்சாதான் நான் என்னுடைய கடனை எல்லாத்தையும் அடைக்க முடியும். அதாவது இந்த துலாம் ராசி என்பர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே பாத்தீங்கன்னா ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த காலை எடுத்தாலும் இங்க பிரச்சனை, இந்த காலை எடுத்தாலும் இந்த இடத்துல பிரச்சனை, அந்த மாதிரியாக இரண்டு கட்டான ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கொண்டு எல்லாமே நெசசரியாக இருக்கும். வேலை இழந்தாலும் நெசசரி, வேலை இருந்தாலும் நெசசரி, அதே சமயத்துல பணம் இருந்தாலும் நெருக்கடிகள் இருந்துகிட்டே இருக்கும். பணம் இல்லாத போதும் இவர்களுக்கு நெருக்கடிகள் இந்த மாதிரியாக இருந்துகிட்டே இருக்கும். இரண்டு பக்கமும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறனை எல்லாத்தையுமே இழந்து கடந்த 1.5 வருடங்களாக மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த வருடகால பிரச்சனைகள் இந்த மாதகால கிரகங்களின் பெயர்ச்சியினால மீண்டு வருவதற்கு, அந்த பிரச்சனைகள்ல இருந்து ஒரு புத்துணர்ச்சியோடு வெளியில வருவதற்கு, நான் எல்லா இடத்துலயும் இருந்தும் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த பாக்கியஸ்தானம் முழுமையாக செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது. மேற்படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். நீங்க என்ன படிப்பை படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த படிப்பு உங்களுக்கு கொஞ்சம் டிலேடா இந்த மாதத்துலதான் கிடைக்கும். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு ஏப்ரல் மேல அப்படி கிடைக்க வேண்டிய சில மேற்படிப்பு ஒரு விஷயங்கள் இந்த மாதத்துல ஜூலை ஆகஸ்ட் அப்படின்ற விஷயத்துலதான் மாதத்துலதான் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கு. அதுக்கு இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல, அதாவது பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த கஜலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான அமைப்பை கொடுக்க போகுது. அந்த மேற்படிப்புனால உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், அரசாங்க உத்தியோகத்துக்காக எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு சேஞ்சஸை கொடுக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு ஜூலை ஆகஸ்ட்ல எக்ஸாம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு தேர்வுகள்லாம் எழுதுறீங்க, அரசாங்கத்துக்காக ஒரு தேர்வுகள் எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுல ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்ன்றது உங்களுக்கு பெட்டரா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போதும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் இந்த ஆடிட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அந்த உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் இந்த காலம் மிகப்பெரிய ஒரு பதவியை அங்க அடையறதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்களுக்குன்னு சில ஒரு வாய்ப்புகள் இல்லாம இது நாள் வரைக்கும் தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அப்படின்ற ஒரு போஸ்டுக்கே மரியாதை இல்லாம தான் இருந்திருப்பீங்க. இப்போ பாத்தீங்கன்னா அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள், அதற்குண்டான ஒரு வேலைகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்க, இல்ல உங்களுக்கு இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை கஜலட்சுமி யோகமாகப்பட்டது உங்களுடைய தசாபுத்தி நடப்பிற்கு எந்த மாதிரியாக அமைப்பை கொடுக்கும் அப்படின்னு கேட்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
அடுத்து நாம் காண இருப்பது துலாம் ராசி. இந்த துலாம் ராசியவே கால புருஷனுக்கு 7ஆம் இடத்துல வச்சிருக்காங்க. ஏற்கனவே நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், ஏழுடைய மதிப்பை பற்றி சொல்லியிருக்கிறோம். இப்போ கூட முதல் ராசியோட சொல்லிக்கிட்டே வந்திருக்கிறோம். அப்ப ஏழுங்கிறது சமசப்தம ராசி. ஏழேழு உலகம், ஏழேழு பிறவி, ஏழேழு உலகம் இல்லைங்களா? அப்ப ஏழேழு கங்கை, ஏழேழுனுடைய தீர்த்தம். அப்படிலாம் இருக்கும்போது துலாம் ராசிக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, தனுசுக்கும் துலாமுக்கும் ஒரு ரிலேட்டடா இருக்கும். என்ன ரிலேட்டடா இருக்கும்? அழகாய் பல வார்த்தைகள் பேசினாலும் அன்பாய் பேசுங்கள். ஒரே ஒரு வரிக்கு உணர்வுகள் அதிகம். ஒரு வரி மட்டும் பேசுங்க, அதுக்கு உணர்வு அதிகம். கோபம் கேடயமாக இருக்க வேண்டும், ஒருபோதும் ஆயுதமாக இருக்கக்கூடாது. கோபம் கேடயமாக இருக்க வேண்டும். நம்மை காத்துக் கொள்ளும், நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டிய கருவிதான் கோபம். ஆனால் அதே ஆயுதமாக இருக்கக்கூடாது. நம்ம பேசுறதுல தற்காத்து நம்மளை மீட்டு இருக்கக்கூடாது. தயங்கி தொடங்கும் காரியம் சங்கடத்தில் முடியும். அட்ர சொல்றாங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி நான் பார்த்துக்கிறேன். அப்ப தயங்கி தயங்கின்னு என்ன ஆகும்? தடையாக தான் போய்கிட்டு இருக்கும். அதுக்கு தான் first impression due to best impression, முதல் கோணம் முற்றும் கோணம். அப்ப பறக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால், பறக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் முதலில் உங்கள் துமையை தூக்கி எறிங்கள். துலாம் ராசி அன்பு, பாசம், நேசம், தனக்குரிய தனி வழி, என் வழி தனி வழி. இதுக்கு துலாம் ஒரு பேர். நீதி, நேர்மை, நீதிமான். அங்க இருக்கு நீதிமான். உங்க ராசிக்கு தான் 1ஆம் தேதி வர்றாரு. ஆகஸ்ட் 1ஆம் தேதி உங்க ராசிக்கு தான் வர்றாரு. அப்ப சுவாதியில வர்றாரு, சுவாதியில வர்றாரு பாருங்க. சுவாதி சனீஸ்வருடைய நட்சத்திரம். சுவாதி சனீஸ்வருடைய நட்சத்திரம் மட்டுமல்ல, அவரை வழிபடக்கூடிய சக்கரத்தாளுடைய நட்சத்திரம் சுவாதி. சாதாரண 27 நட்சத்திரத்துல சுவாதிக்கு காக்குறாங்கல்ல, பொருத்தம் பார்க்கும்போது சுவாதியா எல்லாத்துக்கும் பொருத்தும்டா எடுறா அப்படிங்கிறாங்கல்ல. மற்ற இடத்த நம்ம சொல்ல முடியாதுல்ல. மற்றதுல தாராபலம் சந்திரபலம் பாடுறா, இதை எடுத்துக்க அப்படிங்கிறாங்கல்ல. அப்ப அந்த தனி மகத்துவம் வாய்ந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல உங்களுக்கு ஒரு நல்ல படிப்பினை கொடுக்கும். குரு பார்த்து கொண்டிருக்கின்றார். குரு அஞ்சாம் பார்வை பார்த்து கொண்டிருக்கின்றார். கொடுப்பினையாக இருக்கின்றார். கோடி பாவத்தை நீக்கி கண்டிப்பாக நல்ல ஒரு காரியத்தை கொடுப்பார். எத்தனை நாளைக்கு? இன்னொரு 10 நாளைக்கு. ஏன் 10 நாளைக்கு? அடுத்து சாரது குரு அதிசாரத்துக்கு கடகத்துக்கு வந்துடுறாரு. இப்ப அஞ்சாம் பார்வை பார்க்கிறவரு அப்புறம் 9ல இருந்து உங்க ராசிக்கு 9 10க்கு வந்துடுறார். 10ல இருந்தாலும் பதர் இல்லை, 10ல இருந்தாலும் பதவி போகாது, 10ல இருந்தாலும் அதாவது ப்ரொமோஷன்கள் அதிகமாக வரும். குரு 10ல இருந்தால், ராசிக்கு 10ல இருந்தால், லக்கணத்துக்கு 10ல இருந்தா அது போய் இது போயிருன்னு சொல்றது அந்த கதையெல்லாம் வேண்டாம். யார் வீட்டில் இருக்காரு? உச்சம் பெற்ற வீட்டில் இருக்காரு. உச்சம் பெற்ற வீட்டில் இருக்காரு பார்த்தீங்களா? அப்போ உச்சம் பெற்ற வீட்டில் இருக்கும்போது என்ன எப்படி இருக்கணும்? ஏற்கனவே சனி என்ன பண்றாரு? சனி வந்து பாருங்க, உச்சம் பெற்ற வீடு, துலாம் உச்சம் பெற்ற வீடு. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக குரு உச்சம் பெற்றாலும் அந்த உச்சகத்துக்குரிய பாவகத்தன்மை கொடுத்து தான் ஆகணும். அடுத்தது துலாம் ராசிக்கு 6ல சனீஸ்வரன். துலாம் ராசிக்கு உச்சம் வரக்கூடிய சனீஸ்வரன் 6ல இருக்காரு. 6ல் மந்தன் இருந்தால் அகிலத்தையும் கட்டி காக்கலாம். சரிங்களா? சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். இப்போ என்ன ஆகுது? வக்கரத்தில் இருக்கிறதுனால அந்த தாக்கங்கள் குறையும். வக்கரத்தில் இருக்கிற அந்த தாக்கங்கள் குறையும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தொழில், என்ன தொழில் வேணாலும் எடுத்துக்கோங்க நீங்கள். என்ன தொழில்? ஏன்னா துலாமுக்கு வரும்போது விவசாயம் முதுகெலும்பு. விவசாயம் எடுத்துக்கோங்க, பெண்கள் சம்மந்தப்பட்டு எடுத்துக்கோங்க, மீடியாக்கள் எடுத்துக்கோங்க, கம்ப்யூட்டர் கம்ப்ரஸராக எடுத்துக்கோங்க, நடன நாட்டியம் எடுத்துக்கோங்க, சினி ஃபீல்டு எடுத்துக்கோங்க, எந்த ஃபீல்டு உங்களுக்கு அழகு சம்மந்தப்பட்ட பொருள் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அழகு சம்மந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. அப்படியெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தால் நிச்சயமாக துளாராசி இந்த மாதம் தானுங்க. ஒரு மாதத்துக்கு என்னையா கொண்டு போகிறோம்? ஒரு மாதம் நம்ம கோடீஸ்வர யோகம் மாறப்போகுது. இந்த ஒரு மாதம் தானே. அப்போ இந்த ஒரு மாதத்துக்கு கண்டிப்பாக குரு அதிசாரம் பெற்றாலும் உச்சம் பெற்ற குரு 10க்கு வரும்போது ஒரு ப்ரொமோஷனோ, குழந்தை பாக்கியம், திருமண தடைகள், வியாபாரம், கமர்ஷியல் டேக்ஸு, ஃபைனான்ஸு சம்மந்தப்பட்டது, நோயிலிருந்து விடுபடுறது, மெயினாக நோய் நொடியிலிருந்து விடுபடுறது, கண்டிப்பாக மருத்துவ செலவுகள் குறைவு, மருத்துவ செலவு குறைவு, இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு சீராக இருக்கும், சீராக இருக்கும் கண்டிப்பாக. அதனால் நிச்சயமாக உங்களுடைய துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல, அதாவது கதிராமங்கலம் துர்க்கையை கும்பிடுங்க. சுவாதி நட்சத்திரக்காரவங்க கண்டிப்பாக ஒரு 27 சக்கரத்தாழ்வார்க்கு 6 விளக்கு தீபம் ஏற்றுங்க. 12 சுத்து சுத்து பிரதர்சனம் சுற்றி ஒரு 27 சனிக்கிழமை போனீங்கன்னா நீங்கள் என்ன நடக்குமோ, உங்களுக்கு என்ன தேவையோ, என்ன நினைக்கிறீங்க, என்ன கொடுத்தால் பணம் வராது. இப்போ எல்லாரும் நம்ம என்ன கேஸில் இருக்கிறோம்? கேட்க கேட்க கொடுத்துருவோம், ஆனால் வராது. அதில் தான் இருக்கிறோம். அப்போ யார் போகணும்? எந்த சாமியை கும்பிடணும்? சக்கரத்தாழ்வார் கும்பிடணும். கொடுத்தா பகை, கேட்டால் கொடுத்த பணத்தை கேட்டால் பகை தானே, கொடுத்த பணத்தை கேட்டால் பகை தானே, அப்போ சத்துரு தானே. அப்போ சத்துருக்களை நீக்கிறதுக்கு 108 ஏலக்காய் போட்டு சக்கரத்தாழ்வாரை நீங்கள் வழிபட்டால், அடுத்து முருகப்பெருமான் சத்துரு சம்காரம், அதாவது சத்துரு சம்கார பூஜை அல்லது வந்து சுப்பிரமணியருக்கு அஷ்டகத்தை படிங்க. சுப்பிரமணிய அஷ்டகம், சுப்பிரமணிய அஷ்டகம் மிகப்பெரிய அஷ்டகம். அந்த அட்டகம் தான். அட்டகம்னு என்ன? தீமையை விளக்குவது. அட்டகம்னு என்ன? தீமையை தடுப்பது. நம்மிடத்து வராது. கொடுத்தவனும் நல்லா இருக்கணும், நம்மகிட்ட பணம் வாங்கணும் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் நம்மகிட்ட கொடுப்பான், அவனும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். அப்படி வேண்டிக்கிட்டு கண்டிப்பாக இருங்க. வெற்றி இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி படிக்கட்டாக மாறும்.